சத்தியவசன நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்குதான ஒருக்கும் இந்த வேளையில் எனது இனிய வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய வருடம் பிறந்து மாதங்கள் கடந்தாயிட்டு விட்டாயிட்டு எங்களது வாழ்க்கையிலே நடக்கிறதான வெவ்வேறு சம்பவங்கள் எங்களது திசைகளை மாற்றலாம். அன்பானவர்களே, இயேசுவானவரும் தனது வாழ்க்கையிலே அவர் மரிப்பதற்காக அவர் ஜெருசலேமுக்கு வருகிற வேளையிலே சந்தித்ததான ஒரு மிக முக்கியமான ஒரு நபர். அந்த சந்திப்பு எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது சொல்லி பார்ப்போமா? லூக்கா 19ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவன் சீக்கிரமாய் இறங்கி சந்தோஷத்தோடே அவரை அழைத்து கொண்டு போனான். இந்த பகுதியிலே நீங்கள் பார்க்கலாம், ஒரு மனிதன் சகேயுன்னு சொல்லுகிறதான மனுஷன் இயேசுவானவரை பார்ப்பதற்காக போனவன் அவரை சந்திப்பதற்கு கதைப்பதற்காக போகல, சும்மா பார்த்துட்டு வரலாம்னு போனவன் இப்பொழுது அவரை அழைத்து கொண்டு போகிறான். அவரை அழைத்துக்கிட்டு போறான். அவர் தான் இயேசுவானவர் சொன்னார், நான் உனது வீட்டிலே தங்க வேண்டும்னு. இப்பொழுது அழைத்து கொண்டு போறான். போகிற நேரம் சந்தோஷத்தோடே போகிறான்னு போடப்பட்டிருக்கு. இந்த பகுதியிலே இதுக்கு முன்பதாக போடப்பட்டிருக்க காரியம், அவன் மரத்தில் இருக்க நேரம் இயேசுவானவர் அவனோடு நின்று கதைத்தார் என்று சொல்லி. சில நேரம் நாங்கள் நினைக்கலாம் அது அவனுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம். ஏன் அவர் போய்கொண்டிருக்கார், சுற்றி வர மக்கள் கூட்டம் அவ்வளவு இருக்கு. ஆகவே இவன் மரத்தில் ஏறி இருந்தான். எல்லாருக்கும் பார்க்கும் வண்ணமாக இவனது பெயரை கூப்பிட்டு அழைத்தார். அது அவனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்திருக்கலாம். தன்னை குறித்து யாருமே அறிமுகப்படுத்த இல்லை. வளமே எங்களோட வாழ்க்கையில் விருப்பப்படுவோம், யாராவது என்ன பெரிய தலைவருக்கு அறிமுகப்படுத்தணும், இன்ட்ரடக்ஷன் அழகாக கொடுக்கணும். ஆனால் இந்த இடத்துல யாரும் சகேயுவை இயேசுவானவருக்கு அறிமுகப்படுத்தவில்லை. ஏன் அறிமுகப்படுத்தவும் அவசியம் இல்லை அன்பானவரே. எல்லா மத்தையும் அவர் அறிந்திருந்தபடியினாலே சகேயு யார், எப்படிப்பட்டவன் என்பதை எல்லாம் அறிந்திருக்கிறார். எங்களையும் அப்படித்தான் இயேசுவானவர் எல்லாவற்றையும் எங்களை பரிபூர்ணமாக அறிந்திருக்கிறார். சுனே நாங்கள் தான் யோசிப்போம், ஐயோ ஆண்டவருக்கு தெரியுதா நாங்கள் போகிற நிலைமை. எங்களை படைத்த தெய்வம் எம்மை பெயர் மாத்திரமில்லை, எப்படிப்பட்டவர்கள், என்ன நடக்குது எல்லாவற்றையும் அறிந்திருந்த தெய்வம் எங்களை அழைக்கிறது மாத்திரமில்லை. அவர் சொல்லுகிறார், சீக்கிரமாக இறங்கி வான்னு சொல்ற நேரம் அவன் சீக்கிரமாக இறங்கி வாரான். அவன் சகேயுன்னு பெயரை கூப்பிட்டதுனாலே சந்தோஷப்படையில்லை அன்பானவர்களே. எப்பொழுது சீக்கிரமாய் இறங்கி போகிறானோ அப்பொழுதுதான் அவனுக்கு சந்தோஷம் உள்ளவனா மாறினான். இந்த உலகத்திலே எங்களுக்கு பணம், பதவி, பெயர் கிடைத்தால்தான் சந்தோஷமாக இருப்போம்னு நாங்கள் நினைச்சோம்னா தோற்று போனவர்களாக போயிடுவோம், ஏமாந்து போனவர்களாகவும் மாறிடுவோம். ஏன்? இந்த பகுதியில் அவனுக்கு பணம் இருக்குது, பதவி இருக்குது, அந்தஸ்து இருக்குது, எல்லாம் அவனுக்கு கீழே அநேக வேலையாட்கள் இருந்திருப்பாங்க, எல்லாம் இருக்கு. மரத்தில் ஏறின நேரம் சந்தோஷத்தோட ஏறினான்னு போடப்பில்லை, ஆனால் போகிற நேரம் சந்தோஷத்தோட போனான். இந்த வேளையில் உங்கள் மத்தியிலே வைக்கிற கேள்வி, நீங்கள் வீட்டுக்கு போகிற நேரம், தொழிலுக்கு போகிற நேரம் மெய்யான சந்தோஷத்தோட போகிறீர்களா? இல்லாட்டி நபர்கள் நிமித்தமாக உங்களோட சந்தோஷங்களை இழந்து போகிறீர்களா? இந்த பகுதியிலே போடப்பட்டிருக்க அன்பானவர்களே, அவன் சீக்கிரமா இறங்கி போகிற நேரம் தான் அவன் சந்தோஷம் அடைகிறான். அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? இயேசுவானவர் நீ சீக்கிரமா இறங்கி வான்னு சொல்றார். அதே நேரம் அவன் சீக்கிரமா இறங்கி போகிறான், அதனாலே தான் சந்தோஷம் அடைகிறான். கிறிஸ்துவானவரின் வார்த்தையின் பிரகாரம் கீழ்ப்படுகிற வேளையிலே தான் எங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும் அன்பானவர்களே. ஆனால் உலகத்திலே நீங்கள் பார்க்கிற வேளையிலே பொருட்களோ ஏமாற்றம் செய்கிறவங்களோ சந்தோஷமாக இருப்பது போல தெரியும், உள்ளத்திலே சந்தோஷமாக இல்லை. சகேயுக்கு பணம் இருந்தது, பதவி இருந்தது, சந்தோஷம் இருக்க இல்லை. எப்பொழுது கீழ்ப்படுகிறானோ, அந்த கீழ்ப்படிந்து செயல்படுகிறானோ அப்பொழுது தான் சந்தோஷம். இந்த வேளையிலும் உங்களோட வாழ்க்கையில் யோசிக்கிறீங்களா, எல்லாம் இருந்து எனக்கு சந்தோஷமா இல்லையேன்னு, இல்லாட்டி எனக்கு பணம் இல்லையே சந்தோஷம் இல்லையேன்னு நினைக்கிறீங்களா? சந்தோஷம் பொருட்களிலும் நபர்களிலும் தங்கி இல்லை. எம்மை படைத்த இறைவன் கொடுப்பதும் அந்த இறைவனின் வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் நடப்பதிலே தான் சந்தோஷம் இருக்கும் அன்பானவர்களே. இந்த நாளில் உங்களது வாழ்க்கையிலே நீங்கள் எப்படிப்பட்ட விதத்திலே நடந்து கொள்ளுகிறீர்கள்? சந்தோஷம் இல்லையே, மற்றவங்க என்னை கைவிட்டுட்டு போயிட்டாங்க, பிள்ளைகள் என்னை பார்க்குறாங்க இல்லை, பிள்ளைகள் எனக்கு பணத்தை கொடுக்குறாங்க இல்லை, இல்லாட்டி கணவன் மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லாட்டி எனது எக்ஸாம்ஸ், இல்லாட்டி படிப்பிலே நான் தோல்வியுற்றவன், இல்லாட்டி பார்ப்பதற்கு நான் மற்றவர்கள் போல அழகு இல்லாதவர்கள், எங்களது உருவத்தை நினைத்து எம்மிடம் இப்படிப்பட்ட திறமைகள் தாழ்ந்து இல்லையே, அவர்களைப் போல வீடு இல்லையே, அப்படிப்பட்ட எண்ணத்தோடு எங்களிடம் இல்லாததை நினைத்து கொண்டிருக்கிறோமா? இல்லாவிட்டால் எங்களிடம் இருக்கிற இறைவன் சொல்லுகிறபடி வாழுகிறதுனாலே தான் மெய்யான சந்தோஷம் இருக்கு அன்பானங்களே. சந்தோஷம் என்பது சரீரத்துக்கான காரியம் அல்ல, உள்ளத்துக்கு கிடைக்கிற காரியம். சகேயுன்னு சொல்றவன் சரீர ரீதியிலே பலவந்தவன். ஏன் ஓடுகிறான், ஏறுகிறான், வருகிறான், போகிறான், எல்லாம் இருக்கு. ஆனால் உள்ளத்திலே சந்தோஷம் இல்லாமல் இருந்த மனுஷனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறார். இந்த நாளிலும் எங்களது மனதிலே கலக்கத்தோடு, கோபத்தோடு, கசப்போடு, பலமில்லாத விதத்திலே வாழ்றோமா? இல்லாவிட்டால் பிழையானதிலே தான் எனக்கு சந்தோஷம் இருக்குன்னு சொல்லி நினைத்து கொண்டு அதை நாங்கள் நாடுகிறோமா? ஆனால் இவன் கீழ்ப்படுகிறதுனாலே சந்தோஷத்தை பெற்றான். சந்தோஷத்தை பெற்றதினாலே அவன் இயேசுவானவரையும் அழைத்து கொண்டு போகிறதை காணலாம். தனது வீட்டையே கொடுக்கிறான், வீட்டை திறந்து கொடுக்கிறான். இயேசுவானவருக்காக வாழ்கிற வேளையிலே உங்களது வீட்டை நீங்கள் திறந்து கொடுக்க வேண்டியிருக்கும். அநேகருக்கு அந்த ஆண்டவரது செய்தியை கேட்பதற்கு உங்களது வீட்டை திறந்து கொடுக்கிறீர்களா? வீடு பெரிய வசதியாக இருக்க வேண்டியது இல்லை, சின்ன ஒரு அறையாக இருக்கலாம், சின்ன ஒரு காரியமாக இருக்கலாம். மக்கள் எங்களது வீட்டிலே வந்து சந்தோஷத்தையும் அன்பையும் பெறுகிற ஒரு பிரதேசமாக நாங்கள் மாற்றுகிற காரியமாக இருக்கா? அது எங்களோட குடும்பமாகவும் இருக்கலாம், எங்களோட பிள்ளைகளாக இருக்கலாம், சுற்றி வர இருக்க பிள்ளைகளாக இருக்கலாம். வந்து சந்தோஷத்தை அடையக்கூடிய விதத்திலே எங்களது வீட்டை நாங்கள் திறந்து கொடுக்குறோமா? வெளிநாட்டிலிருந்து அந்த காலத்தில் வந்ததான அநேகரை நீங்கள் பாருங்கள். இந்தியாவிலே வந்து பணி செய்ததான் அன்னை திரேசா. அவர்களது இல்லத்தை அவர்கள் இந்தியாவுக்கு வந்து குஷ்டரோகிகளுக்கு மத்தியிலும் அனாதரவாக கைவிடப்பட்ட பெண்கள் மத்தியிலையும் பணி செய்கிற நேரம் அவங்களோட வீட்டை திறந்து கொடுத்துருந்தாங்களாம் அவங்க வந்து தங்குவதற்காக. அதனால அநேகருக்கு கோபம் வந்தது. அந்த அன்னை திரேசாவோட சண்டை போட்டவர்கள் அநேகர். சில பெண்களை இவர் காப்பாற்றுவதற்காக, விபச்சாரத்திலே போகாமல் இருப்பதற்காக காப்பாற்றின பெண்களுக்காக சண்டை போட்டார்கள். விபச்சாரத்தில் அவர்களை அனுப்புங்கன்னு சொல்லி இவர்களுக்கே பலவந்தம் பண்ணினார்கள். ஆனால் அன்னை திரேசா விட்டு கொடுக்கவில்லை. தனது வீட்டையும் திறந்து கொடுத்திருந்தார்கள். இயேசுவானவரும் மற்றவர்கள் அறியக்கூடிய விதத்திலே சந்தோஷம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியில் கஷ்டமாக இருக்கும், உறவுகளில் அநேக வேதனைகள் இருக்கும். ஆனால் எங்களது சந்ததி காண்றாங்களா, ஐயோ இந்த ஐயா, இந்த அக்கா, இந்த அம்மா அப்பா மெய்யான சந்தோஷம் என்பது படைத்த இறைவனோடு இருக்கிறது தான் என்பதை அவர்கள் காணக்கூடிய விதத்திலே எங்களது வாழ்க்கையிலே மாற்றம் உள்ள ஒரு வாழ்க்கையாக நாங்கள் வாழ்கிறோமா? பிரார்த்தனை செய்வோமா? மகத்தான தெய்வமே, என் வாழ்க்கையில் சந்தோஷத்தை இழந்துட்டேன், என் வாலிப வயதிலே பிழையான விதத்திலே நடந்து கொண்டேன், இல்லாட்டி இப்பொழுது எனக்கு சந்தோஷமே இல்லை, நபர்களே நான் வச்சுவிட்டேன், பொருட்களில் நான் வச்சுட்டேன், பணத்தில் வச்சுட்டேன். இந்த வேளையிலே ஆண்டவரே மெய்யான சந்தோஷத்தை கொடும் என்று கேட்கிறவர்களுக்கு நீர் உள்ளான சந்தோஷத்தையும் அமைதியும் சமாதானத்தையும் கொடுத்து உமக்காக சேவிக்க சக்தியை பலத்தை கொடுக்க வேண்டுமாறு கூட நல்ல இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல தெய்வமே, ஆமென். அன்பானவர்களே, இந்த காலகட்டத்திலே உங்களோட வீட்டை யாருக்கு திறந்து கொடுத்து இருக்கிறீர்கள்? சந்தோஷத்தை பெற்று போகிறது வண்ணமாக, மக்களது உள்ளத்துக்கு ஆறுதலை கொடுக்கிற வண்ணமாக எங்களது வீடுகளை திறந்து கொடுப்போமா?